Good evening friends. 23/2/2025 Akshaya draw number பார்த்தீங்க அப்படின்னா 691க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். 23ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 22ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 22ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 610 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. 610 610 அப்படிங்க பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆக சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ 188602 610 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 98, ஆப்போசிட்டில் அதுக்கு நேர் எதிராக பார்த்தீங்க அப்படின்னா 982476. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 89 பாஸ் ஆகிருக்கு. 98 அல்லது 89. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 86. இப்போ 869 அப்படிங்கிறது ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு. 8689. இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா 819 இல்லை 189 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கேயும் 98 இருக்குது, இங்கேயும் 98 இருக்குது. இங்கே 8 பேஸ் பண்ணி 6 இருக்குது, 8 இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தேன். 6 1 0 இது மூணுக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே நம்பர்ஸ். இந்த 5 நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 6 ரிப்பீட் ஆகிருக்கு, 9 பாஸ் ஆகிருக்கு. 6 ரிப்பீட் அப்படின்னா என்னென்னா 1க்கு பதிலாக 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ 6 9 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 1க்கு பதிலாக 6, 6 9ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 8 6 9 ரிசல்ட். இப்போ இதில் பிசியில் பார்த்தீங்கன்னா 6 9. அடுத்ததுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 6 9 எல்லாமே ஒரே நம்பர்ஸ் தான் கொடுத்தேன். 6 9ங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து என்ன நம்பர்ஸ் வந்தால் அதோட ஜாயின் நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா 8 8 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 4 நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். 8 வந்துச்சு அப்படின்னா 88 86 81 89 அப்படின்னு கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா 8 6 8 9. இப்போ 8 6 9 அப்படிங்கிற ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 8 6 9 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 8 6 9. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் நாளைக்கான ரிசல்ட்டு பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 8 6 9. இதில் பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 844. கண்டிப்பாக 8 அல்லது 4 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 8 அல்லது 4, ஏன்னா பேலன்ஸ் நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர்ஸ் வரும். 844.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று கெஸ்ஸிங்கில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி கொடுத்தேன். 6 9 4 கண்டிப்பாக அதுலேருந்து 1 or 2 numbers வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பிசியில் 6 9 பாஸ் ஆயிடுச்சு. 8 6 9 அப்படிங்கிறது. இப்போ 8 6 9 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 315 906 315 906. இப்போ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். கண்டிப்பாக இதில் 8 6 9க்கு ஆப்போசிட்டில் நேராக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 315 906 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இப்போ இதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 31 90 51 60 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸில் எனி 1 or 2 numbers வரலாம். இல்லை மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். இல்லை கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி, கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்தாலும் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3 1 3 அப்படிங்கிறது இருக்குது. 3 வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா 3யை பேஸ் பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பவர் நம்பர்ஸ் பார்ப்போம். பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 8 6 9 ரிசல்ட்டு. 8ஓட பவர் 3, 8ஓட பவர் 3 இல்லை 8க்கு பதிலாக 4 வர சான்ஸ் இருக்கும். 3 அல்லது 4. 4 வரல அப்படின்னா அதுக்கு பதிலாக 7 அல்லது 2. 3 4 7 2. அடுத்து 6 9 ரெண்டுக்கும் ஒரே நம்பர் தான். 6ஓட பவர் 1, 6ஓட பவர் 1 இல்லை 0. 0க்கு பதிலாக 5 வர சான்ஸ் இருக்கும். இல்லை 5ஓட பவர் 9. எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 8க்கு பதிலாக இருக்கக்கூடிய 4 நம்பர்ஸில் கண்டிப்பாக 1 or 2 numbers வரும். கீழே இருக்கக்கூடிய 1059 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்பர்ஸ் வரும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் 3 4 7 2 1 0 5 9 இந்த 4 நம்பரை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 3 4 1 0 7 2 5 9ங்கிறத பேஸ் பண்ணி வரலாம். அதை பேஸ் பண்ணி சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் 3 1. இப்போ 8ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 3, 8 வரணும். இல்லை அப்படின்னா 3 வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 3ங்கிறது இந்த சார்ட்டில் 3 7 இருக்குது. 3யை பேஸ் பண்ணி 7 இருக்குது, 6 இருக்குது, 6 3 7 3.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 3யை பேஸ் பண்ணி 7337, இங்கே 3139 அப்படின்னு இருக்கு. இப்போ 3 அப்படிங்கிறது வரும் அப்படின்னா 3யை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்கோ அந்த நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 8க்கு பதிலாக 4 ஏ போர்டில் வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 4 பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 4 அப்படிங்கிறது பேலன்ஸ் நம்பரில் இருக்குது. 48 47. 4 வந்துச்சு அப்படின்னா 48 அல்லது 47 வர சான்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 44 பேஸ் பண்ணி 45 41 இருக்குது. இங்கே 47 இருக்குது. 45, இங்கேயும் 45 அல்லது 54. 4 பேஸ் பண்ணி 7, இங்கேயும் 4 பேஸ் பண்ணி 7. இப்போ 4 அப்படின்னு வந்துச்சுன்னா அதோட துணை நம்பர் என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இல்லை 8க்கு பதிலாக 7 வர சான்ஸ் இருக்குது அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 இருக்குது. 701, 710, 717 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 735, அதாவது 8ஓட பவர் 3 வந்து 6க்கு பதிலாக 7 வந்து 9க்கு பதிலாக 5 வந்துச்சு அப்படின்னா 735 இல்லை 755. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 755 இருக்குது, இங்கேயும் 755 இருக்குது, இங்கே 735 இருக்குது, இங்கேயும் 735 இருக்குது. அதனால் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சார்ட்டை பேஸ் பண்ணி கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். சார்ட் நல்லா பாருங்கள். இப்போ 7 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம், இல்லை 6ங்கிறது வரலாம். எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பாருங்கள். இல்லை அப்படின்னா ஆல் போர்டில் அதோட நியரஸ்ட் நம்பர் பக்கத்தில் எந்த நம்பரோட ஜாயிண்ட் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக அந்த நம்பர்ஸ் வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்துக்கோங்க 315906. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 869. கண்டிப்பாக 0 அல்லது 5க்கான சான்சஸ் இருக்கலாம். 0 அல்லது 5. 0 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 600 இருக்குது, 610 பாஸ் ஆகிருக்கு, 600 இருக்குது. அதனால் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு ஏ போர்டில் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். 6 அப்படின்னு சூஸ் பண்ணால் 6 எங்கே இருக்கோ அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். 7 அப்படின்னு சூஸ் பண்ணால் 7ங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள். பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஏ போர்டில் 8க்கு பதிலாக கொடுத்த நம்பர்ஸ் எனி ஒன் நம்பர்ஸ் வரலாம். அந்த நம்பர்ஸோட ஜாயிண்டாக தான் மூணாவது நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 691, 69 இன்னைக்கு பாஸ் ஆச்சு. 694, அதில் 69 பாஸ் ஆச்சு. எகைன் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னா 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 6 5 1 இருக்குது. 6 பேஸ் பண்ணி பார்த்தோன்னா 600 இருக்குது, 605 இருக்குது, 651 இருக்குது. இங்கே பார்த்தோன்னா 666 இருக்குது. இந்த நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 646 இல்லை 664, 663, 665. இங்கே 608 இல்லை 687, 680. அது மாதிரி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணீங்களோ அந்த நம்பர்ஸோட ஜாயின் நம்பர்ஸ் பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ நான் கொடுத்துருக்க நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7, சப்போஸ் 8 வந்திருக்கு, 8க்கு பதிலாக 7 வர சான்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்குது. 735, 755, 701, 705, 717, 710, 700, 795, 790 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. 7 வந்துச்சு அப்படின்னா. இல்லை 8 வந்திருக்கு, 8ஓட பவர் 3, 3 வந்துச்சு அப்படின்னா 319, 317, 375, 390. 8க்கு பதிலாக 4 வந்துச்சுன்னா 474, 455, 415 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இல்லை 8 9 ஆச்சு அப்படின்னா 907, 970, 975ங்கிற நம்பர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். சார்ட்லேருந்து நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay friends, all the best, thank you.
No.